Suryanarham தொடர் 29. சிவவாக்கியர் எட்டாம் குறிப்பு 10 வார்த்தை. எழுத்தும் நீ, எழுத்தின் வடிவம் நீ, இசைந்த பண் எழுத்தும் நீ என்றது. அந்த எழுத்துக்கள் படிப்பறிவில் இன்று கிடையாது. நம் எழுத்து படிப்பறிவில் நாம் அறிவை வளர்ப்பது அச்சடிக்காலம் முதல் இன்றும் நாளையும் பூமியில் உள்ள அர்த்தங்கள், சொந்த பந்தங்கள் அனைத்திலும் அது வாழ்க்கை தமிழை கூறுவது. இங்கு சித்தர்கள் வழியை கூறுவது இந்த அலங்கார பல்பில் காணும் வெள்ளை நிறம், அது சூரிய ஒளி. அந்த ஒளியை போல உடலுக்குள் ஆக்குவது. அது கிரந்தங்களில் வாழ் நிறம் என்று கூறுவது, முத்து பவிழம் என்று கூறுவது, பொன் ஒளி என்பது சூரிய கதிர் ஒளி. அப்படி கூறும் தமிழ் திருத்தமிழ் தேவபாஷை என்றால் அக்னி வாயு செயல் தத்துவ எழுத்து அர்த்தம். அந்த எழுத்தொலி இந்த வெள்ளை நிறம் போல ஆக்குவது உடலுக்குள், அது திவ்ய ஒளி ஆக்குவது சித்து சித்தர்கள் வழி, தெய்வ உடலை நாடுவது. இங்கு கூறுவது அர்த்தம் பக்தியை தேடி நடப்பவர்களுக்கு உதவும். சிவவாக்கியர் எழுத்தின் வடிவம் 28இல் கூறியது ஆ தொடர்ச்சி. அந்த ஆ தொடர்ச்சி அந்த முகப்பில் பார்க்கலாம். எழுத்தின் வடிவத்தில் அதன் அர்த்தம் கூறியிருப்பது. அந்த எழுத்தின் வடிவம் ஒரு 96 தத்துவ உடல் செயல்படுவதற்கு உதவுவது. ஆ எழுத்து, ஆ எழுத்து ஒலி அன்னக்குடலில் நின்று ஒலிப்பது. கிரந்தங்கள் ஏது மதத்தில் ஆனாலும் அன்னக்குடல் தத்துவம் ஆ என்பது ஒவ்வொரு குறிப்புகளிலும் தலைமை பெயராக வராது. காரணம், அங்கு காண்பது 18 மேல்கணக்கு, கீழ்கணக்கு தெரிந்தாக வேண்டும். அப்படி கூறுவதில் அந்த கணக்குகளுக்கு அனுசரித்து வருவது. அ அகங்கார உடல் வருவது அறிவு, அறிவிற்கு காரணம் ஆ எழுத்து இடம் மாறி உடல் ஸ்தானம் அன்னக்குடலில் 6 எழுத்தில் வருவது ஆ. அது ப என்று வருவதில் ப 16 எழுத்தில் ஒன்று, அது சங்கு வாயு எழுத்து. சங்கு ஒலி அங்கிருந்து தொடங்கி மலதுவாரம் வரை, அதன் மேல் வரை அந்த ஒலி முழக்கம்.
ப பறையில் கூறியது அதுபோல உடலுக்குள் அதன் செயல். ஆ நெடில் எழுத்து ஒலி அன்னக்குடலில் துணை ஒலி அன்னக்குடல் செயலோடு ஒன்றுபடும் நாடி நரம்புகள் செயல். பா உடலில் சூடு உருவாவது. நடு என்னும் உடல் செயலில் செயல்படுவது. அந்த பா சுவாசம் இழுப்பது குளிரான வாயு. அது மூக்கின் வழி உள்ளில் இறங்கி வெளிவரும்போது சூடு. அது சூரியன். அது வயறு, உடலில் நடுப்பாகம். இதற்கு காரணம் தொனிக்கு தொலி ஒட்டியிருப்பது கழுத்து, கைமடக்கு, வயறு, முட்டு, தொடை ஆகியவையில் அக்னி என்று கூறும் அந்த செயல். சந்திரன் முகம் குளிர். இதை சித்தர் பரிபாஷை படித்தவர்கள் இப்படி புரிந்தால் அக்னி கலைகள் சூரியன், சந்திரன், அக்னி. அதை பூரகம், கும்பகம், ரேசகம் என்று இந்த அர்த்தம் கூறுவது சித்தர்களுக்கு, பிராணாயாமம் செய்பவர்களுக்கு படிப்பு. ஆ பாவொலி பிறப்பிடம் செயல் முடிவு கூறியது அடிவேறு தொடக்கம் எப்படி என்று இதில் புரிவது. ஒரு எழுத்திற்கு தமிழ்நாடு அரசு 10 கோடி கொடுத்தாலும் போதாது. இப்படி கூற தமிழ்நாட்டில் யார் உள்ளது? படிப்பு இன்றைய படிப்பு தமிழில் இதை கூறுவது இன்று எந்த மதமானாலும் அம்மத பண்டிதன் கூறுவது சரியா? இப்படி பார்க்கும்போது உலகத்தில் அதீத தமிழ் இப்படி கூறுவது போல தமிழ் அந்த எழுத்தில் இல்லை. அப்படி என்றால் தமிழ்நாட்டில் மொழியை அவரவர் செயலுக்கு முறைத்து என்ன பலன்? ஒத்த மரம் தோப்பாகுமா? நான் கத்தி என்ன பலன்? கூறும் விதத்தில் அணி சேர்ந்து கூறினால் தமிழ் உலகப் பெருமை அடைய உண்மையில் தமிழை தெரிந்தால் என்ன வேண்டும்? உங்கள் கருத்துக்களை எழுதுங்கள். இப்படி கூறுவதில் அ அறிவு என்று தொடங்கும் குறிப்பு அகங்காரத்தில் உருவாவி அது அறிவில் குறிப்பது. அக்குறிப்பு செயல் மலையாள நாராயணகுரு ஆத்தோமபதேச சதகம் 100 மலையாள சிவபுராணம் வசனம் பார்த்து அதை எழுதியது. அது பிரதோஷ சனி பிரதோஷ மாகாத்மியம். அதை பார்த்து ஒவ்வொரு வசனமும் 4 வரி குறிப்புகளாக்கி 100 எழுதியது. சிவவாக்கியர் 10 வார்த்தை தத்துவம் தெய்வ தசகம் எழுதியது 40 வரி. நாராயணகுரு காலம் கன்னியாகுமரி கேரள சம்ஸ்தானத்தில் பட்டது. அன்று நாராயணகுரு நானு ஆசானாய் இருக்கும்போது தமிழ் சித்தர்கள் வரலாறு அனைத்தும் தமிழ் தெரிந்தவரிடம் கற்று அதன் தத்துவம் வான் சிறப்பு திருக்குறள் பாம்பாட்டி சித்தர் குறிப்புகள் தமிழ் வழியில் எழுதியது. நாராயணகுரு நானு ஆசான் பண்டிதனாயிருக்கும்போது ஐயாவு திருவனந்தபுரத்தில் அன்று தைக்காட்டில் வசித்து வரவே அஷ்டாங்க யோகம் கற்று வர 5 வருடம் நாகர்கோவிலான நாகராஜ கோவிலில் தங்கி மூலம் திறந்து கன்னியாகுமரி மருத்துவாழ் மனையில் குகையில் 3 நாள் ஆகாரம் எதுவும் இல்லாமல் தியானத்தில் பிராணயாம தியானம் செய்து வந்தது. அவர் சரித்திரம் தமிழிலும் கிடைக்கும் கூகுளில். அவர் இந்த வித்தை படிக்கும்போது பண்டிதனாயி இருக்கும்போது சித்துடல் ஆசையால் மனைவி சொத்து தனம் ஒழிவாக்கிய சீட்டுடன் சட்டம்பி சுவாமி முகாந்தரம் ஐயாவிடம் கொடுத்தது மூலம் அஷ்டாங்க யோகம் கற்பித்து மூலம் திறந்து பிராணயாம சூடில், அது சூரிய சூடு, மலையாள மொழி உருவாக்கிய காலம் தொட்டு பண்டிதன் மலையாளத்தில் அநேகம் உண்டு. ஆனால் முனி உடலாய் பிராணயாமம் செய்து வந்த நாராயணகுரு தெய்வதசக சிட்டை அவர் எழுத்தில் சிவவாக்கியார் 10 வாக்கு எழுதியது முனி உடல் ஆன பிறகு. அந்த முனி உடல் ஆன பிறகு 10 வாக்கு தெய்வ தசகம் எழுதி சிவபுராணம் வஜனம் பார்த்து அந்த வசனத்தை ஒன்றாம் சமாதி அடைய தொடக்கமானதை ஆத்தோமபதேச சதகம் 100, அது தார்சனிக கிருதிகள் என்றும் பெயர் உண்டு. சனி பிரதோஷ மகாத்மியம், சனி உடலில் தோஷம், தார்சனி பூமி சக்தி சனி ஆகார செயல். இந்த சனி உடலை கூறுவது அறிவு என்று கூறியதில் ஆத்தோமோபதேச சதகம் முதல் குறிப்பு கூறுவது, அறிவிலும் ஏறி அறிந்திடுന്നவன் தன்னுருவும் மொத்து புறத்தும் ஜொலிக்கும் கருவினு கண்ணுகள் அஞ்சும் முள்ளடக்கி நெருத்தெரே வீணு வணங்கி ஓதியிடேണം. இது மலையாளம் என்றாலும் தமிழ் 70% கலந்திருப்பது. காரணம், தமிழிலிருந்து மலையாளம் உருவானது. அதனால் இதன் அர்த்தம் குமரி மாவட்டத்தில் உள்ளவருக்கு சரியாக புரியும், மற்றுள்ளவருக்கு புரியும். ஆனால் நெருதரே வீணு வணங்கி ஓதியிடேணும். அப்போது கடல் அலை ஒரு அலைக்கு பின்னால் மறு அலை வருவது போல பிராணயாம சூடு பிராணயாமத்தில் செய்து மூலத்தில் செய்ய வேண்டும். இது குருவஞ்சம் கூறும் முதல் குறிப்பு 27இல் கூறியது. பரம்பரை வழியாய் வந்த பதம் அதை பற்றி மோனவரம் அதை நல்கும் கவிக்கு வான்பொருளுதானே காப்பாய். அப்போது பூமி செயலை கூறி பலனில்லை, அதன் செயல் கிடையாது. சித்தர்கள் எழுத்துக்கள் அனைத்துமே அவர்கள் செயல்பாடு, உலக மதங்கள் கூறுவது அனைத்தும் இதன் வழியில். அப்போது எப்படி இதை எழுத வேண்டும், எப்படி இன்றைய பண்டிதர்கள் கூற வேண்டும், இதில் உங்கள் கருத்தை எழுதலாம்.